அறுபடை வீடுகளில் அருள் செய்யும் முருகப்பெருமான் அன்னதானத்திற்கு என்றே ஏழாம் படை வீடாக ஓங்காரக்குடிலை படைத்துள்ளார். உலகமெங்கும் அரங்கன் அகத்தியர் சன்மார்க்க சபை பெருகி தரும சிந்தை மக்களிடம் பரவி ஞானமான அன்னதானம் செய்வதைக் கண்டு ஞானிகள் மகிழ்ந்து வெளிப்பட்டு உலகம் முழுவதும் தெளிவான தயவோடு கூடிய தேர்வு முறையில் நல்ல தலைமை உருவாக்கும் தனிப்பெரும் சக்தி பரவி ஊழல் கயமை இல்லாத ஞானிகள் நடத்தும் ஞான ஆட்சி அமையும். அரங்கா முருகா நாம ஜபம் செய்து கொண்டு ஜோதி பூஜையில் கலந்தால் மகான் அரங்கரும் முருகரும் காட்சி தந்து கடைத்தேற்றம் அடைவர். சுவடி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்க மகானின் குருவார அருளாசி நூல் 25.09.2025. அறுபடை வீடுகள் கடந்துமே அன்னதான சேவைக்கு தனி வீடு ஆறுமுக அரங்கன் என படைத்து அகிலத்தில் பிரணவ குடிலெனும் ஏழாம் படை வீடு படை வீடு கண்ட வேளவா போற்றி பகருவேன் ஆறுமுக அரங்க ஞானியும் தடையற விசுவாவசு நங்கை திங்கள் தக்க நல் ஈராம் குருவார அருளாசி ஆசிதனை தொண்டர் பெருமக்களுக்கும் அகிலம் ஞான வழி சிறந்திடவும் ஆசியாக அருட்சுவடி வழி அருள்வேன் அன்னதான சேவைக்கு தனி வழி காட்டியாக. ஆகவே உலகமெங்கும் அரங்கன் அகத்தியர் சன்மார்க்க சபை மிகைப்பட பெருகி வருதலுற மேலான தரும சிந்தை தானும் தானாக மக்களிடை பரவி தரணியில் பசிப்பினி விரட்டும் ஞானமாக தானம் பரவிட ஞானிகளே மகிழ்ந்து வெளிப்பட்டு வெளிப்பட்டு அரங்கன் என் வழி வினைவிட அகிலம் முழுக்க தெளிவு திடம் தயவே வடிவான தேர்வு முறை நல்ல தலைமையை உருவாக்கும் வண்ணம் தனிப்பெரும் சக்தி பரவி ஊழல் கயமை ஏதுமில்லா உயர்வான ஞானவான்கள் நடத்தும் ஞான ஆட்சி காலம் ஞானிகள் துணைப்பட அமையும். இடர்களை வென்று உயர எவற்றிலும் முழுமை கண்டடைய அடையவே பிரணவ குடிலாம் அரங்கன் என் சபை அணுகி தடையற நடக்கும் தருமத்தில் தாராள பொருளுதவி செய்து செய்துமே அரங்கா முருகா என ஜபதபம் செய்து கொண்டு மெய்ஞானம் தரும் ஞானிகளின் மேலான பூஜைதனில் கலந்து கலந்துமே வழிபாடு செய்ய கந்தனுடன் அரங்கன் யானும் கலந்துமே ஜோதியாக வெளிப்பட காட்சி வழி கடைதேற்றம் அடைவீர். ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.